இன்று cuddalore க்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது கணக்கு குழு ஆய்வு நடந்தது. கள ஆய்வு கூட்டம். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டப்பேரவையின் பொது கணக்கு உறுப்பினர் கலந்து கொண்டோம். ஒரு வளர்ச்சி அடைகின்ற மாவட்டம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும், அதற்கான திட்டங்களை பற்றியெல்லாம் கலந்துரையாடி இருக்கிறோம்.
இப்போ அரசியல் 2026 நோக்கி எல்லா கட்சியுமே போயிட்டு இருக்கு. congress வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்கு, என்ன மாதிரியான தேர்தல்களை சந்திக்கக்கூடிய வியூகம் இருக்கு தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ சரியோ அதை congress பேரியக்கம் தமிழ்நாட்டு மக்கள் பின்னால் நிற்கும். தற்போது இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது. 50 விழுக்காடுக்கு மேல் வாக்குகள் பெற்ற ஒரே கூட்டணி இந்தியா கூட்டணி. மிகவும் பலமாக இருக்கின்ற கூட்டணி. இன்றைக்கு இந்த தேசத்திற்கு தேவையான கூட்டணி. 100க்கு 100% வெற்றி பெறுகின்ற இந்தியாவிலே ஒரே மாநிலம் தமிழ்நாடு, இந்தியா கூட்டணி.
தமிழகத்துல வேற ஏதாவது இப்ப கூட்டணி மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
எங்க கூட்டணியை மாறத்துக்கு வாய்ப்பு, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இணைவதற்கு விருப்பம் தெரிவிச்சிட்டு இருக்கிறத தான் எங்களுக்கு கிடைச்ச செய்தி. வருகின்ற மேதகு குடியரசு துணைத் தலைவரின் தேர்தலில் 100% வாக்குகளை பெற்ற குடியரசுத் தலைவரின் துணைத் தலைவர் என்ற பெயரை தமிழ்நாடு பெற்று தரப்போகிறது.
congress தலைமையில மூன்றாவது அணி உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி?
எங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. நீங்கள் எதனா இருந்தால் சொல்லுங்கள்.
தமிழக வெற்றி கழகம் இந்த விஜயகாந்த் தேமுதிகவுல கூட வந்து உங்க தலைமையில மூன்றாவது அணி அமைன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, என்ன தேவை இருக்குது அதுக்கு? நாங்கள் தான் வலிமையாக பலமாக இருக்கோம் அந்த கூட்டணி. இப்போ நேற்றைக்கு கூட congress பேரியக்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்களுடைய நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற குரலாக இருக்கின்ற ராகுல் காந்தி அவருடைய வேட்பாளர் சுதர்சன ரெட்டி நேற்றைக்கு வந்தார். வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர், இந்தியா கூட்டணி தலைவர்லாம் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றதை காண்பித்தது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை அந்த கூட்டம் சொல்லியிருக்கிறது. 100% வாக்குகளை நாங்கள் அளிக்கப் போகிறோம். அதிமுக கூட்டணிக்கு, பாஜக கூட்டணிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்ற நிலை. ஆனால் இவர்கள் பிரச்சாரம் செய்வாங்க, இவர் வந்து தமிழரா, தமிழருக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று. அதில் நிறைய அரசியல் இருக்குது. RSS உடைய பின்புலம் உள்ளவர்களை, எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராகாத வேட்பாளர்களை ஒருபோதும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். இதற்கு பேசும் சித்தாந்தம் ஏன் 1980களில் ஆர். வெங்கட்ராமன் அவர்களை Congress பேரியக்கம் ஜனாதிபதி வேட்பாளராக ஒரு தமிழரை ஆக்கியது. அப்போ ஒரு தமிழரை ஜனாதிபதி வேட்பாளராக ஆக்கிய பொழுது இவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த பாஜக ஏன் அவரை ஆதரிக்கவில்லை? அந்த கேள்வி இருக்குல்ல. இவங்க காம்ப்ளேவை தானே ஆதரிச்சாங்க. வாக்குகள் இருக்கா இல்லையான்றது வேற. ஆனால் அந்த ஜனாதிபதியை இவங்க தமிழ் ஜனாதிபதி, தமிழ்நாட்டுடைய தலைவர் அப்படின்லாம் பார்க்கல. அப்போ அவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு பாஜக இது வரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்கு? தமிழ்நாட்டு உரிமைகளை ஏன் பறிக்குது? தமிழருடைய கலாச்சாரம், வரலாறு, கீழடியுடைய கண்டுபிடிப்பு, கீழடி அகழ்வாராய்ச்சி, தமிழருடைய உண்மையான நிலை, தமிழருடைய 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் நாகரிகத்தை பற்றியெல்லாம் சொல்லுகிறது ஒரு விஞ்ஞானம் கண்டுபிடிப்பு. அதை மாற்றி எழுத சொல்வதற்கான காரணம் என்னென்றால் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் பாஜக புறக்கணிக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டுடைய பெருமையை வெளியே தெரிந்து விடக்கூடாது. அதை சீரழிப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ பாஜக தலைவர்கள் டெல்லியில் உட்காந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தமிழர் விரோதமான கட்சி இல்லையா பாஜக?
amitshah வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து தமிழகம் வந்திருந்தாங்க. ஒரு காலத்திலையும் பாரத பிரதமரா.
இதை பேச வேண்டிய காரணம் என்ன? அவரா தீர்மானிக்க போறார் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர்னு மக்கள் தீர்மானிக்க போறாங்க. ஏன்னா அவரு முடிவு பண்ற மாதிரி ஹிட்லர் மாதிரி பேசுறாரு அவரு. ஒருபோதும் வர முடியாதுன்னா நீங்க யார் அதை சொல்றது? நீங்க தீர்மானிக்க முடியாது. தீர்மானிக்கிறோம் மக்கள் சக்தி, மக்கள் வாக்களிக்க போறாங்க. இன்னைக்கு பீகார்ல பாருங்க, எங்க போகலாம் எழுச்சி அலை, ஒரு வரலாறு காணாத கூட்டம் வந்து தலைவர் ராகுல் காந்தி பின்னால் இன்னைக்கு சென்று இருக்காங்க. அப்ப பீகார்ல வந்து தோல்வி பயம் வந்துருச்சு. அந்த பிதற்றல்ல வந்து இங்க உளர்றாரு, வர முடியாது அவரு அப்படின்னா அப்ப அவர் வர போறாருன்னு அர்த்தம். ரைட்?
தமிழக முதல்வர் அங்கிள்னு கூப்பிடுறதா இருக்கு. பல அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க. நீங்க
அப்படிலாம் பேசியிருக்க வேண்டிய அவசியம் அரசியல்ல தேவையில்ல.
வந்து
நமக்கு அண்ணன் தம்பி உறவு தான் தெரியும், அங்கிள் உறவு தெரியாது.
இப்போ ஒரே வந்து ஒரு 2 வருஷம் தான் ஆகுது தமிழக ஸ்டாலின் அவர்கள் வந்து 50 வருஷமா அரசியல் இருந்து அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்ட்டு பிரதமர் மோடி பேசியிருக்காங்க. அதுக்கான கருத்துக்கு அவர் பேச பழமை வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர் பேசும்போது இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பல விஷயங்கள்.
இல்லை, குறைந்தபட்சம் இல்லை, குறைந்தபட்சம் நாகரிகமாக மேடையில் பேசணும்.
ஏன்னா முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல்வாதி அவர் அது மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
அந்த நாகரிகம் வந்து தமிழர்களுடைய பண்பாடு. நாகரிகத்தை ஒருபோதும் நாகரிகமானவர்கள். ஈவன் நம்முடைய எதிரிகளை கூட வந்து பண்போட தான் பார்க்குறாங்க அப்படின்றது தான் நம்ம வரலாறு. அப்படி இருக்கும்போது இவர் இதையெல்லாம் வந்து இழிவுபடுத்தி பேசுறது, கொச்சைப்படுத்தி பேசுறதெல்லாம் தவிர்க்கணும்.
இப்போ 50 ஆண்டு அரசியல் வரலாறு அதிமுக திமுக அப்படின்னு போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இப்போ வந்து தவெகவை பத்தி எல்லா கட்சியும், எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளும் கட்சியா இருந்தாலும் சரி, அவங்கள டார்கெட் பண்ணி பேச என்ன காரணம்? பயமா இருக்கு அரசியல் ஆளும் கட்சிகளுக்கு? அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
சரி,
புதுசா வந்து கட்சி அப்படின்னு
நம்ம விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாரு, 10 விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் பெற்றார். நம்முடைய பக்கத்தில் விருத்தாச்சலம் தான் எம்எல்ஏ ஆனார். அதுக்கு பக்கத்தில் திட்டக்குடியில் நான் எம்எல்ஏ ஆனேன் மங்களூரில். அப்போ 10% மேலே வாக்கு பெற்ற ஒரு கட்சி இன்னைக்கு என்ன எப்படி இருக்காங்கன்றத நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம், நல்லதான் பேசினார் அவர், நல்ல கருத்துக்கள் தான் சொன்னார், யாரையும் வசைப்பாடலை. அதே மாதிரி பிரஜா ராஜ்யம்ன்ட்டு சிரஞ்சீவி பக்கத்தில் ஆந்திராவில் ஒரு கட்சியை துவக்கினார். 20 லட்சம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் என்னாச்சு, congress கூட இணைச்சிட்டாங்க. இணைச்சிட்டு இப்போ அந்த கட்சி இருக்கான்னா அந்த கட்சியே கிடையாது. இதே மாதிரி பல கட்சிகள் சொல்லலாம்.
அரசியல்
சித்தாந்தத்தில் உள்ள பிடிப்பார் கட்சி தான் இப்போ எங்கள் கட்சி congress பேரியக்கம் 140 ஆண்டுகளை கடந்து இருக்குன்னா என்ன காரணம்? சித்தாந்தம் வலிமையான சித்தாந்தம், எல்லோருக்குமான கட்சி. ஆகையால வந்து அது ஆணை பலத்தோடு இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, 1984 சொன்னாங்க, 80 சொன்னாங்க, இதுக்கப்புறம் அந்த கட்சியே வராதுன்னாங்க. இந்திரா காந்தி படுதோல்வி அடைந்து விட்டார். 80 தேர்தலில் எழுந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் 89 தேர்தலில், 91 தேர்தலெல்லாம் வந்து 91, அப்புறம் 96 கட்சியை இனிமேல் வந்து காணாமல் போயிடலாம் சொன்னாங்க. யானை படுத்து கிடக்குது அவ்வளோதான் அப்படின்னாங்க. எழுந்து நின்றுச்சு. அது மாதிரி யானை பலம் உள்ள ஒரு சித்தாந்தம் உள்ள கட்சி congress பேரியக்கம். நாங்கள் யாரையாவது கொச்சைப்படுத்தி பேசுறது, சங்கடப்படுத்தி பேசுறது அப்படிலாம் யாரும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு எங்கள் மூதாதையர்கள், எங்கள் தலைவர்கள் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல. பிறகு இரிட்டேட் பண்ணி தான் பேசணும். எங்களுக்கு கொள்கை எதிரியாக இருந்தாலும் RSS BJPயும் நாகரிகத்தோடு தான் எங்களுடைய விமர்சனத்தை வைக்கிறோம்.
ஆட்சியில் பங்குன்ற முழக்கம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா கட்சியும் தங்களோட பலத்தை நிரூபிக்கிறது இந்த தொகுதியில் அதிகமாக இடம் கேட்போம் அப்படின்றாங்க. congress அதிகப்படுத்தி கேட்போம்.
இது congress ஐ பொறுத்த வரைக்கும் இது அகில இந்திய congress பேரியக்கத்துடைய இயக்கம், ஆல் இண்டியா பார்ட்டி. ஆல் இண்டியா party அதாவது வழிகாட்டுதலும் டெல்லியில தான். அவங்க என்ன வழிகாட்டுதல் சொல்றாங்க, அந்த வழிகாட்டுதலில் தமிழ்நாடு யூனிட் வந்து செயல்படும்.
நீங்க மாநில தலைவரா இருக்கீங்க, உங்களுடைய பேச்சு கண்டிப்பா அவங்க கேட்கலாம் அப்படின்னா கண்டிப்பா கேட்கலாம்.
என்னுடைய கருத்தை சொல்லுவேன், அவங்களுடைய கருத்தையும் கேட்டுக்குவேன். ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் வழிகாட்டுறது யார்? அவங்க தான் மூத்தவர்கள், முதியவர்கள், அகில இந்திய Congress கமிட்டி தலைவர்கள். அவர்கள் வழிகாட்டுதலில் தான் நாங்கள் இங்கே ரியாக்ட் பண்ணுவோம்.
துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. முதல்வர் காதிலே வாங்கிக்காத மாதிரி இருக்கு. அவருக்கு எதிர்மறையான விமர்சனம் நிறைய வருது. அது நீங்க கேட்கலாமே.
இல்லையா?
அவர் நேராவே அவரே வந்து அவரோட அலுவலகம் இதுலதான் எல்லாமே உட்காந்துட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது. அதே போல அந்த தூய்மை பணியாளர் வந்து கூட இறந்துருக்காங்க.
துப்புரவு பணியாளருடைய விஷயத்தில் நாங்கள் முதல் முதல் சென்னை மாநகராட்சி முன்பு உண்ணாவிரதம் இருக்கும்போது நாங்கள் போய் சந்தித்தோம். சந்தித்து உங்களுடைய குறைகள்லாம் மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேங்க அப்படின்னு சொன்னோம். Congress பேரியக்கத்துடைய மாமன்ற உறுப்பினர்கள், தலைவர் பெருமக்கள் நாங்கள்லாம் கலந்துட்டோம். கலந்து முடிச்சுட்டு வந்த பிறகு மாண்பு முதலமைச்சர்கிட்ட இந்த பிரச்சனைகள்லாம் எடுத்து சொன்னோம். அடுத்த நாள் 2 நாளில் கேபினெட் கூட்டம் போட்டு கேபினெட் கூட்டத்தில் அமைச்சரவையில் அவர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் அறிவிக்கப்படுமோ அதை குறைந்தபட்ச அந்த ஊதியங்கள் அவங்க என்ன பெற்றாங்களோ அந்த ஊதியத்தை அளிக்கப்படும். ரெண்டாவது, அவர்களுக்கு காலை உணவு, 10 லட்சம் ரூபாய் காப்பீட்டு, மருத்துவ காப்பீட்டு தொகை, பணியின் போது இறந்தால் 10 லட்சம் ரூபாய், அவருடைய உயர்கல்வி செலவை ஏற்பது, பல வீடு கட்டி கொடுப்பது, பல திட்டங்களை அறிவித்தார்கள், அறிவித்திருக்கிறார்கள். நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே எந்த காலத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து மக்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை இருக்கிறாங்கன்னா நாங்கள் அதை வேடிக்கை பார்க்க மாட்டோம், கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஆனா அவங்க கேட்ட கோரிக்கை நிறைவேற்றாங்க
ஆமாம், இப்போ அவங்க கேட்ட கோரிக்கை வந்துருக்குல்ல, திருப்தியாக இருக்காங்கல்ல அவங்க. இப்போ
இல்ல, அந்த கோரிக்கை நிறைவேற்ற அவங்க கேட்ட பணி நிறைவேற்ற.
பணி நிரந்தரத்தை இப்போ அதை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தோன்னா பணி நிரந்தரம் என்பதை வந்து அரசு தான் முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்கு.
தமிழகம் முழுவதுமே இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அதிகமா இருக்கு.
எல்லா இடத்துலயும் அதே பிரச்சனை இருக்கு.
இன்னைக்கு கூட cuddalore இல் எங்களுடைய பொது கணக்கு குழு இதில் வந்து நீங்கள் வெளியில் மாத ஊதியம் கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது அதை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். டைரக்ஷனும் கொடுத்துருக்காங்க.
அரசுக்கு நடுவில் அந்த தனியார் நிறுவனம் உள்ள பொண்ணு அவங்க வந்து பணம் பாக்குறாங்க அப்படின்னு பிரச்சனை இருக்கு.
நான் ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர்கிட்ட சட்டப்பேரவையில் கோரிக்கை வச்சுருக்கேன், பத்திரிகை மூலியமாக மக்கள் மன்றத்துலையும் கோரிக்கை வச்சுருக்கேன். என்ன கோரிக்கைன்னா, கூட்டுறவு முறையில் வந்து அவங்கள உரிமையாளராக்கணும். இது பல நாடுகளில் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. எவ்வளோ பணத்தை கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்குறோமோ அந்த பணத்தை கூட்டுறவுத்துறை தனி அதிகாரி ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு அவர்கிட்ட கொடுத்து அவர் நிர்வாகம் பண்ணணும். அப்போ அந்த துப்புரவு பணியாளர் 23,000 பேர் இருக்காங்க சென்னையிலனா 23,000 பேர் ஒரு அங்கத்தினர். அவங்க தான் அந்த கூட்டுறவு சங்கத்துடைய அடிப்படை உறுப்பினர், ஆஃபீஸ் பேரர், தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆலோசகர் அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அவங்க நிர்வாகம் பண்ணாங்க. ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்து அவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அப்போது எவ்வளோ பணம் கான்ட்ராக்டர் கொடுக்குறாங்களோ அந்த பணம் வந்து கோஆபரேட்டிவ் மூலியமாக ஸ்பெஷல் ஆஃபீஸர் நிர்வகிக்கும் போது அவர்களெல்லாம் ஒரு உரிமையாளராக இருக்காங்க. நான் என் கம்பெனி அது, நான் உரிமையாளர். Multi purpose cooperative society, Sathyamoorthy சிலை அங்கே இருக்குது, அவர் பேரில் வைக்கலாம், பெருந்தலைவர் காமராஜர் பேரில் வைக்கலாம், இன்னும் ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர் பேரில் கூட வைங்க.
சார், பாமக தலைவர் ராமதாஸ் அதே மாதிரி விஜய் எல்லாம் பார்க்குறீங்க.
வாய்ப்பில்லை. அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். 40 ஆண்டு கால அவரோடு உறவில் இருப்பதுனாலையும் பொது வாழ்க்கையிலையும் பர்சனலாகவும் அவர் அந்த குடும்பத்தை எனக்கு பிடிக்கும். அந்த அடிப்படையில் ஒரு சங்கடங்கள் இருந்தது, பிரிஞ்சு இருக்கிறது, இது மாதிரி அறிக்கைகள் வர்றது. அவர் உடல்நிலையை விசாரிச்சுட்டு யாரும் பேசுவதற்கு இடம் கொடுத்துடக்கூடாது, இந்த இயக்கம் என்பது பலமாக இருக்கணும், அதுதான் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் நல்லதுன்றதை பற்றி பேசணும்.